ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் சிறு பிள்ளைகளாகிய உங்கள் யாவரையும் அன்போடு வரவேற்கிறோம். ஆண்டவருக்கே ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கிறீங்களா? இந்த நாளில் நம்ம சிறு பிள்ளைகளாகிய உங்களுக்கு ஒரு சிறிய கதையையும் பாட்டையும் இந்த நாளில் உங்களுக்கு சொல்லி கொடுக்க போகிறேன். ஏசப்பா சிறு பிள்ளைகளை தான் அதிகமாக நேசிக்கிறார். நீங்களும் ஏசப்பாவை நேசிக்கணும் இல்லையா? எல்லாரும் சந்தோஷமாக இருக்கீங்களா? நல்ல பிள்ளைங்க. இப்போ ஒரு பாடலை பாடுறேன். சின்ன தம்பி சின்ன தங்கச்சி உனக்கு தெரியுமா, ஏசப்பா உன்னையும் என்னையும் ரொம்ப நேசிக்கிறார். சின்ன தம்பி சின்ன தங்கச்சி உனக்கு தெரியுமா, ஏசப்பா உன்னையும் என்னையும் ரொம்ப நேசிக்கிறார். லாலலல்லா லாலலல்லா லா லாலலல்லா லாலலல்லா லா. சின்ன சாமுவேலை அழைத்தாரு, உன்னையும் என்னையுமே அழைப்பாரு. இயேசு உன்னையும் என்னையுமே அழைப்பாரு. சின்ன தம்பி சின்ன தங்கச்சி உனக்கு தெரியுமா, ஏசப்பா உன்னையும் என்னையும் ரொம்ப நேசிக்கிறார். எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? வேதத்தில் பார்க்கும்போது நம்ம ஏசப்பா வந்து அழகா எல்லாவற்றையும் முதல்ல சிருஷ்டிக்கிறார். இந்த பூமி வந்து எப்படி இருந்துச்சாம்? வெறுமையா இருந்துச்சாம். ஆண்டவர் வந்து ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். அவர் என்ன செஞ்சார்னா அழகா அந்த உலகத்தை படைக்கிறார். நம் தேவன் வந்து தேவாதி தேவன் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர் வந்து முதல் நாள்ல என்ன உண்டாக்குனாரு? இந்த இருளா இருந்த அந்த உலகத்துக்கு வெளிச்சம் உண்டாக கடவது என்றார். ஆண்டவர் சொல்றாரு, இதெல்லாம் நல்லது அப்படிங்கிறார். நல்லா கவனிக்கணும். முதல் நாள் வெளிச்சம், இரண்டாம் நாள் வந்து ஆகாய விரிவை உண்டாக்குனார். அது நல்லது என்று கண்டார். இரண்டாம் நாள் ஆகாய விரிவு. மூன்றாம் நாள் வந்து நல்ல விதைகள், கனி தரும் செடிகள், புல் பூண்டுகள் இவை எல்லாவற்றையும் ஆண்டவர் அது மூன்றாம் நாளில் உண்டாக்குனார். நான்காம் நாள் வந்து இரவுல பெரிய ஆழ பெரிய சுடரும் சிறிய சுடரும் நட்சத்திரங்களையும் உண்டாக்கினார். ஆண்டவர் வந்து நான்காம் நாளில் இரவில் வெளிச்சம் தரக்கூடிய நட்சத்திரங்களை உண்டாக்கினார். ஐந்தாம் நாள் வந்து சகலவித நீர் நீரில் வாழ ஜந்துக்களை உண்டாக்கினார். நீரில் என்ன வாழும்? மீன், அந்த மாதிரி எல்லா நீர் நீந்துகிற ஜந்துக்கள்லாம் உண்டாக்கினார். ஆறாம் நாள் என்ன செஞ்சார்? மனுஷனை உண்டாக்கினார். அது தேவ சாயலாக உண்டாக்கினார். அப்போ நம்மெல்லாம் யாரு? ஆண்டவருடைய சாயலாக படைக்கப்பட்டவங்க. எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து கை கொடுத்துக்கோங்க, நம்மெல்லாம் ஆண்டவர் சாயலாக படைக்கப்பட்ட பிள்ளைங்க, நீங்கள்லாம் ஆண்டவர் சாயலாக படைக்கப்பட்ட பிள்ளைங்க. ஏழாம் நாள் என்ன நாள்? பரிசுத்த ஓய்வு நாள். அன்றைய நாளில் நம்ம எங்கே போகணும்? ஆலயத்துக்கு போகணும். ஆலயத்தில் போய் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு சபையில் இணைந்திருக்கணும். நீங்கள்லாம் சண்டே ஸ்கூல் போவீங்களா? ஆலயத்தில் எல்லாரும் சண்டே ஸ்கூல் போகணும், கர்த்தருடைய வார்த்தையை கேட்கணும். இப்படி ஏழு நாட்கள் ஆறு நாட்கள் ஆண்டவர் வந்து அழகாக ஒவ்வொரு நாளும் உண்டாக்குனார். நீங்கள் வந்து அழகாக படம் வரையலாம். ஆண்டவர் படைத்த படைப்புகளை அழகாக படமாக வரைஞ்சி உங்கள் நோட்டில் இன்னைக்கு பாடம் ஆண்டவருடைய படைப்புகள், முதலாம் நாள் என்னது, ரெண்டாம் நாள் என்னது அப்படின்னு சொல்லி நீங்கள் அழகாக ஒவ்வொரு நாளையும் நீங்கள் படைக்கலாம். ஆதியாகமத்தில் இருக்குது, முதல் அதிகாரத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் ஆண்டவர் அவருடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். அது எவ்வளவு மகிமையான காரியம். எல்லா பிள்ளைகளும் நம்மளை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவர் சாயலாக நான் இருக்கிறேன் அப்படின்னு நாம் சொல்லணும். அதுக்கப்புறம் இவ்வாறாக அழகாக ஏழாவது நாள் பரிசுத்த ஓய்வு நாள். அங்கே ஏழாம் நாள் எங்கே போகணும்? நம்ம ஆலயத்துக்கு போகணும். அதுக்கப்புறம் இவ்வாறு ஆண்டவர் அழகழகாக நம்மை சிருஷ்டித்து உண்டாக்கினார். இப்போது நான் ஒரு சின்ன கதை சொல்கிறேன். ஜானிங்கிற ஒரு பையன் இருந்தான், கிரேசிங்கிற ஒரு பொண்ணு இருந்தா. அவங்க அம்மா அப்பாவுக்கு ரெண்டு பிள்ளைங்க, ஜானி, கிரேசி. அப்போ அந்த ஜானி வந்து ரொம்ப அழகாக படம் வரைவான். அப்போ படம் வரைஞ்சிக்கிட்டு இருக்கும்போது அம்மா அப்பா பார்த்து க ஜானிமா கொஞ்சம் கடைக்கு போயிட்டு வான்ட்டாங்க. இவன் ரொம்ப அழகாக படம் வரைஞ்சான். அவங்க வீட்டில் ஒரு குட்டி பப்பியும் வளர்க்குறாங்க, அதுவும் பக்கத்துலேயே உட்காந்துருக்கு. அப்போ இந்த கிரேசி பார்க்குறா, நமக்கு மட்டும் படம் வரைய வர மாட்டேங்குதே, அண்ணா மட்டும் நல்லா அழகாக வரைகிறாரு, நமக்கு வர மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்போ பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அப்போ ஜானி சொல்கிறான், கிரேசி நீ பார்த்துக்கடா, நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன், படத்தில் எதுவும் பற்றாம அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். அப்போது கடைக்கு போயிட்டான் ஜானி. உடனே இந்த கிரேசி என்ன செஞ்சா, ஐயோ நம்மளுக்கும் படம் வரையணும்னு ஆசையாக இருக்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வரைஞ்சி பார்த்தா. வரைஞ்சி பார்த்ததும் அந்த இங்கு எடுத்து போட்டு போட்டு இங்கு கொட்டிடுச்சு. படமெல்லாம் வேஸ்ட் ஆயிடுச்சு. பக்கத்தில் பப்பி பார்த்துக்கிட்டே இருக்குது. அதுக்குள்ளே ஜானி வந்துட்டான். ஜானி வந்ததும் என்ன என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்டால், சாரி அண்ணா, இந்த பப்பி தான் கொட்டிடுச்சு இங்கே அப்படின்னு சொல்லி பழியை யார் மேலே போட்டுருச்சு? பப்பி மேலே இந்த கிரேசி தங்கச்சி போட்டுருச்சு. உடனே ஜானி பரவாயில்ல பரவாயில்ல நான் வேற வரைஞ்சிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிச்சு. ஆனால் இந்த கிரேசிக்கு மனசு ஒத்துக்கவே இல்லை. ஐயோ நம்ம சண்டே ஸ்கூலில் சொல்லி கொடுத்துருக்காங்க பொய் சொல்லக்கூடாதுன்னு, பொய் சொல்லிட்டோமே அப்படின்னு சொல்லி ரொம்ப மனவேதனைப்பட்டது. மனவேதனைப்பட்டு ஓடி போய் அண்ணங்கிட்ட, அண்ணா மன்னிச்சிரு, சண்டே ஸ்கூல் டீச்சர் கூட சொல்லி கொடுத்துருக்காங்க பொய் சொல்லக்கூடாதுன்னு, நான் பொய் சொல்லிட்டேன்னா ஜா அந்த பப்பி கொட்டலை, நான் தான் கொட்டிட்டேன், படத்தை வேஸ்ட் பண்ணிட்டேன். அப்போ அண்ணா ஜானி சொன்னால், பரவாயில்லம்மா, இனிமேல் அப்படி செய்யக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, ஆண்டவர் பார்த்துக்கிட்டே இருப்பார் அப்படின்னு சொன்னதும் ரெண்டு பேரும் சமாதானமாயிட்டோம். நம்ம பொய் சொல்லலாமா? பொய் சொல்லவே கூடாது. நம்ம கவனமாக இருக்கணும். எல்லா காரியத்துலேயும் நம்ம கவனமாக இருக்கணும். இன்றைக்கி நம்ம என்ன பார்த்தோம்? பொய் சொல்லக்கூடாதுன்னு பார்க்குறோம். ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை நம்ம செய்யக்கூடாது. இன்றைய நாளில் நம்ம பார்க்க போகிறது பொய் சொல்லக்கூடாது. மனப்பாட வசனம் ஒன்று சொல்கிறேன். சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் கிடக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று வேத வசனம் சங்கீதம் முப்பத்தி நாலு பத்து. நீங்கள் பாராமல் இது கூட இதை படிச்சுக்கலாம். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு என்ன செய்யும்? ஒரு நன்மையும் குறைபடாது. அப்போ ஒவ்வொரு நாளும் நம்ம கர்த்தரை தேடணும், கர்த்தருடைய வார்த்தையை கேட்கணும். கேட்டு அதன்படி நடக்கிற பிள்ளைகளாய் நம்ம சிறு வயதிலிருந்தே என்ன செய்யணும்? ஆண்டவருடைய பிள்ளையாய் ஜீவிக்க வேணும். எல்லாரும் சிறு வயதிலிருந்து ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்பீங்களா? ஏசப்பா பிள்ளைங்க தானே நீங்கள். ஏசப்பா சிறு பிள்ளைகளை தான் அதிகமாக நேசிக்கிறார். நீங்களும் ஏசப்பாவை நேசித்து அவருடைய பாதையில் நீங்கள் செல்லணும். சரியா? ம் நாளைக்கு சந்திப்போம். இப்போ ஜெபம் பண்ணி முடிச்சிருவோம். ஜெபம். எங்களை நேசிக்கும் நல்ல தகப்பனே, ஆண்டவரே ஸ்தோத்திரம்ப்பா. அந்த முதல் நாளை ஆசீர்வதித்து தாருங்கப்பா. சிறுவர்கள் மத்தியிலே கர்த்தாவே கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள கிருபை செய்தபடியால் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் சிறு பிள்ளைகளை அதிகமாய் நேசிக்கிறீர். இந்த பிள்ளைகளும் உம்மை அதிகமாய் நேசித்து உம்முடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்க உதவி செய்யும். பெற்றோருக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாய் நடக்க வேண்டும். ஆண்டவரே, நீங்க பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.